முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நூறு ஆண்டுகளுக்கு பின் ஆறு கிரகங்களின் சேர்க்கை காரணமாக மார்ச் ஆறாம் தேதிக்கு பிறகு மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமானது பிரகாசிக்க போகிறது. மீன ராசியில் ஆறு கிரகங்களின் சேர்க்கையானது நிகழ இருக்கிறது. மீன ராசியில் ஏற்கனவே ராகுவும் புதனும் சுக்கிரனும் பயணித்து வருகின்றனர். இந்த நிலையில் மார்ச் ஆறாம் தேதி சூரியனும் மீன ராசிக்குள் நுழைய இருக்கிறார். அதன் பின் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி சந்திரன் மீன ராசிக்குள் நுழைய இருக்கிறார். அதைத் தொடர்ந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவானும் மீன ராசிக்குள் நுழைய இருக்கிறார். இதனால் மீன ராசியில் ராகு, புதன், சுக்கிரன், சூரியன், சந்திரன், சனி ஆகிய கிரகங்களின் சேர்க்கையானது அரிய சேர்க்கையானது நிகழ இருக்கிறது. இந்த சேர்க்கையானது சுமார் நூறு ஆண்டுகளுக்கு பின் நடக்கப் போகிறது. இந்த அரிய சேர்க்கையால் சில ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டமானது பிரகாசிக்கப் போகிறது. இப்பொழுது மார்ச் இறுதியில் நிகழும் ஆறு கிரகங்களின் சேர்க்கையால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியின் பத்தாவது வீட்டில் ஆறு கிரகங்களின் சேர்க்கையானது நடக்க இருக்கிறது. இதனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் காண இருக்கிறீர்கள். நீண்ட நாள் கடின உழைப்புக்கான அனைத்து பலன்களும் ஒவ்வொன்றாக உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. பணியிடத்தை பொறுத்தவரைக்கும் உங்களின் திறமையால் பாராட்டுக்கள் அனைத்தும் வந்து குவிய இருக்கிறது. பணிபுரிபவர்களுக்கு நீண்ட நாட்களாக பதவி உயர்வு வேண்டும் என்று காத்து கொண்டு இருக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. வியாபாரிகளை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு நிதி ஆதாயங்கள் அனைத்தையும் இப்பொழுது பெறுவதற்கான வாய்ப்புகளும் வந்துவிட்டது. ஏற்கனவே நீங்கள் முதலீடுகளை செய்து இருந்தாலும் அதிலிருந்து இப்பொழுது நல்ல ஒரு இரட்டிப்பு லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் மிதுன ராசி அன்பர்களுக்கு அதிக அளவிலே இருக்கிறது. உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது உங்களுடைய உடல் ஆரோக்கியமானது சீரும் சிறப்பாக இருக்கிறது. எந்த ஒரு பிரச்சனையும் இனிமேல் உங்கள் பக்கத்தில் நெருங்கவே நெருங்காது. அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்தில் இருக்கிறது. உங்கள் தந்தையுடனான நீண்ட காலமாக தேவையில்லாத மனக்கசப்புகள் இருந்து கொண்டே இருக்கும். இதனால் உங்கள் தந்தையுடன் வந்து பேச்சுவார்த்தை இல்லாமலே நீங்கள் இருந்து கொண்டே இருப்பீர்கள். தற்பொழுது உங்களுக்கும் தந்தைக்கும் உடையே வந்து பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து தந்தை உடனான உறவானது மேம்பட இருக்கிறது.
பண கஷ்டங்கள், பண ரீதியான ஒரே ஒரு கஷ்டத்தை மட்டுமே நீங்கள் நீண்ட நாட்களாகவே சந்தித்து கொண்டு வந்திருப்பீர்கள். தற்பொழுது அந்த கஷ்டத்திற்கு அனைத்துக்கும் முடிவும் நெருங்கிவிட்டது. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் மட்டுமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களை, தற்பொழுது நீங்கள் அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கிவிட்டீர்கள். இனிமேல் உங்களுக்கு நடக்க இருப்பது அனைத்துமே நன்மைக்கு மட்டும்தான். அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் இரண்டாவது ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசியின் ஒன்பதாவது வீட்டில் ஆறு கிரகங்களின் சேர்க்கையானது நிகழ இருக்கிறது. இதனால் அதிர்ஷ்ட வீட்டில் இந்த கிரகங்களின் சேர்க்கையானது நிகழ்வதால் தூங்கிக் கொண்டிருந்த அதிர்ஷ்டமானது இப்பொழுது பிரகாசிக்க போகிறது. அப்படி பிரகாசிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையானது உச்சத்திற்கே செல்ல இருக்கிறது. பணிபுரிபவர்களுக்கு இப்பொழுது பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, மாணவர்களை பொறுத்தவரைக்கும் படிப்பில் சிறந்து விளங்குவீர்கள். தொழில் செய்பவர்கள் இதுவரைக்கும் பண பிரச்சனைகளை மட்டுமே நீங்கள் சந்தித்து கொண்டே வந்திருப்பீர்கள். தற்பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நீங்கி உங்களுடைய சொந்த தொழிலை பொறுத்தவரைக்கும் நிதியானது இரட்டிப்பாக இருக்கிறது. அந்த அளவுக்கு வந்து நிதி நிலைமையானது மேம்பட இருக்கிறது. வேலை தொடர்பாக இந்த நேரத்தில் நீங்கள் நிறைய பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த பயணமானது உங்களுக்கு நல்ல ஒரு நிதி ஆதாயத்தை மட்டுமே தேடித்தர இருக்கிறது. தேவையில்லாத பயணமாக இருக்கவே இருக்காது. முக்கியமாக சுப நிகழ்ச்சிகளில் இந்த நேரத்தில் கடகராசி அன்பர்களை அதிகம் பங்கேற்பீர்கள். அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. ஒரு கிரக சேர்க்கை என்றாலே பலவிதமான நன்மைகள் நடைபெறும். இப்பொழுது ஆறு கிரக சேர்க்கை நடைபெறும் நடப்பதால் மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு பலன்கள் மட்டுமே அனைத்தையும் நீங்கள் பெற இருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையே ஒரு உச்சத்திற்கு செல்ல இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே உங்கள் வாழ்க்கையில் சந்தித்து வந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு முடிவும் வந்துவிடும். இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருப்பது அனைத்துமே உங்களுக்கு நன்மையாக மட்டுமே நடக்கும். உங்களுடைய குடும்பத்திலே வந்து ஒரு சிலரால் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் அனைத்துமே உருவாகி கொண்டே இருக்கும். அந்த பிரச்சனை அனைத்துக்கும் இப்பொழுது ஒரு முடிவும் வர இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசியின் நாலாவது வீட்டில் ஆறு கிரகங்களின் சேர்க்கையானது நிகழ இருக்கிறது. இதனால் தனுசு ராசிக்காரர்கள் நல்ல ஒரு பொருள் இன்பங்களை இப்பொழுது பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. புதிய வாகனம் அல்லது வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. தனுசு ராசி அன்பர்களுக்கு புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்குவதன் மூலமாக நல்ல ஒரு நிதி ஆதாயங்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. நீண்ட காலமாகவே நிலுவையில் உள்ள வேலைகள் அனைத்தும் இப்பொழுது வெற்றிகரமாக முடியும் நேரமும் வந்துவிட்டது.
உங்களுடைய நீண்ட நாட்களாக இருக்கும் பண பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிவிடும். இனிமேல் வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து ஒரு நன்மையான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை தனுசு ராசி அன்பர்கள் வாழ இருக்கிறீர்கள். நீண்ட நாட்களாகவே ஒரே ஒரு பொருளை வாங்க வேண்டும் என பல ஆசைகளை மனதில் வைத்துக்கொண்டு நீண்ட வருடங்களாகவே அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது அந்த பொருளை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் நெருங்கிவிட்டது. நீண்ட நாட்களாக இருக்கும் உங்களுடைய கனவானது இப்பொழுது நனவாக இருக்கிறது. ஒன்று வீடு வாங்குவது அல்லது வாகனம் வாங்குவது, இதை மட்டுமே பல நாள் கனவாக கண்டு கொண்டு வரும் தனுசு ராசி அன்பர்களுடைய ஆசையானது இப்பொழுது ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. உங்களுடைய நீண்ட நாள் கனவு அனைத்துமே வந்து வெற்றியாக போகிறது. அதற்குரிய முயற்சிகளை நீண்ட நாட்களாகவே நீங்கள் செய்து கொண்டே வந்திருப்பீர்கள். தற்பொழுது மார்ச் ஆறாம் தேதிக்கு பிறகுதான் அவை அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். முக்கியமாக நீண்ட நாள் கழித்து நூறு ஆண்டுகளுக்கு பின் நிகழும் ஆறு கிரக சேர்க்கை காரணமாக தான் மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமே காத்து கொண்டு இருக்கிறது. ஒரு கிரக சேர்க்கை, இரண்டு கிரக சேர்க்கை என்றாலே பலவிதமான மாற்றங்கள் அதிர்ஷ்டங்களும் காத்து கொண்டே இருக்கும். தற்பொழுது ஆறு கிரக சேர்க்கையானது சேர்ந்து ஒன்றாக நடைபெற இருப்பதால் வாழ்க்கையில் பலவிதமான முன்னேற்றங்கள், நன்மைகள் அனைத்துமே, நிதி ரீதியான பிரச்சனைகள் அனைத்திற்கும் முடிவும் வர இருக்கிறது. இப்பொழுது ஆறு கிரக சேர்க்கையால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த ராசிக்காரங்க முதல் ராசி மிதுன ராசி, இரண்டாவது ராசி கடக ராசி, மூன்றாவது ராசி தனுசு ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு முடிவு வந்து உங்கள் வாழ்க்கையானது அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல இருக்கிறது. எந்த அளவுக்கு பிரச்சனைகளை மட்டுமே நீங்கள் சந்தித்து வந்தீர்களோ அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு ஜோதி பிரகாசிக்கப் போகிறது என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு நன்மைகளும் ஒவ்வொன்றாக காத்து கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.